வணக்கம். இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ராணுவ முகாம்களை அடித்து நொறுக்கிய ஹவுதி படைகள், ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் வழி தாக்குதலூடாக பலத்த சேதம், வெடித்துச் சிதறிய லாரி, எழுபத்தி மூன்று பேர் பலி, ஒன்றிணைமா முஸ்லிம் நாடுகள். இவை பிரதான தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதி அன்சரல்லா போர்ப்படைகள் திடீர் வேகமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் இராணுவ முகாம்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட குடியேற்ற பகுதிகள் என்பன பலமான சேதங்களுக்கு உள்ளாகி இருப்பதாக ஏமன் ஹவுதி அன்சரல்லா போர்ப்படைகளின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். சற்று முன்னர் ஊடகங்களை சந்தித்து வழங்கிய செவியின் பொழுதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ முகாம்களுக்குள் தமது ஏவுகணைகள் விழுந்து வெடித்ததாகவும் அதில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவிக்கின்றார். பலஸ்தீனம் இரண்டு என்ற சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் விசேடமாக தயாரிக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் அது வெற்றிகரமான தாக்குதலாக தமக்கு அமைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அப்பாவி மக்கள் மீது படையெடுத்து அந்த மக்களை படுகொலை செய்து மகிழ்ச்சி அடைந்து வருகின்ற எதிரி படைகள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக அந்த போராளி படைகள் தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. எமது மக்களின் விடியலுக்காக எங்கள் இறுதி உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த தாக்குதலை தாங்கள் நடத்துவோம் என தாக்குதலை நடத்திய ஹவுதி படைகள் அறிவித்துள்ளார்கள். நாங்கள் மக்களுக்கு அரசுகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற பொழுது அதை எப்படி நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியும் என்கின்ற கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றார்கள். ஆகவே இந்த கேள்வி என்பது மிக முக்கியமானது, ஆழம் பொருந்திய ஒரு கேள்வி. எங்கள் மக்கள் மீது இடைவிடாத தாக்குதலை நடத்துகிற இவர்கள் மீது தாக்குதலை நடத்துவது எவ்விதமான தவறும் இல்லை என்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படுகிற இந்த ஈவிரக்கப்பட்ட தாக்குதல்களை உலக நாடுகள் ஏன் தடுத்து நிறுத்தவில்லை என்ற கேள்வி உண்மையானது தானே. அதனால் அவர்கள் கோபம் வருவது தவறில்லை தானே. அறுபத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். இன்றைய அந்த பூமி ஒரு சுடுகாடாக காட்சியளிக்கப்படுகிறது. ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் அடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அகதி வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். ஏறத்தாழ நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் பட்டினியால் பலியாகியுள்ள அந்த சம்பவங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இத்தனைக்கும் காரணம் யார் என்பதை ஏன் இந்த உலக நாடுகள் ஏறெடுத்து பார்க்கவில்லை?
ஐக்கிய நாடுகள் சபையிலே நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு நாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது, இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. அவற்றில் பாலஸ்தீனம் அண்ட் வத்திக்கான் உட்பட இரண்டு நாடுகள் இருக்கின்றன. அவ்வாறு பிரச்சனை உள்ளதாக ஐக்கிய நாடு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாடு இன்று வரை ஏன் அங்கீகரிக்கப்படலை? அங்கீகரித்து அந்த நாட்டுக்குள்ள அவன் வாழ்வான், அவன் சிறப்பாக இருப்பான் தானே? ஏன்? அந்த கேள்வி சரியானதாக இருக்கிறது. ஆகவே அந்த தாக்குதல்கள் தொடரும் என அறிவித்துள்ளார்கள். அதனையடுத்து மெக்சிகோவில் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த டேங்கர் ஒன்று திடீரென வெடித்து சிதறியதில் எழுபத்தி மூன்று அப்பாவி மக்கள் அந்த தீயில் கருகி பலியாகி இருக்கிறார்கள். மேலும் டசனுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டு தற்பொழுது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். உடல்கள் கருகிய நிலையில் பலர் மீட்கப்பட்டதாக காட்சிகள் ஊடாக பார்க்க முடிகிறது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கட்டார் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலுடைய தாக்குதல், அதனை அடுத்து இந்த நாடுகள் ஒன்றுபட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த கத்தார் ரஷ்யாவினுடைய விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எஸ் நானூறு என்ற ஏவுகணை தடுப்புகளை வாங்கி குவிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் இப்பொழுது கட்டார் ரஷ்யாவுடன் ஈடுபடக்கூடும் என டிப்ளோமேட்டிக் ராயதந்திர வட்டாரங்களூடாக செய்திகள் கசிந்திருக்கின்றன. இந்த தாக்குதல் என்பது கட்டாருக்கு அமெரிக்கா மற்றும் எதிரி படைகளினால் விடுக்கப்பட்ட முதலாவது எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஆகவே தமது நாட்டை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் ரஷ்யாவிடம் இந்த எஸ் நானூறு என்கின்ற இந்த ஏவுகணை தடுப்பை வாங்கி குவிக்க வேண்டிய நிர்பந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மிக விரைவில் இந்த ஏவுகணைகள் கட்டாரில் வந்து குந்தும் எனவும், அப்பொழுது மிக பெரும் எண்ணெய் பரிவர்த்தனை பேச்சுவார்த்தையில் ரஷ்யா ஈடுபட்டு ஏவுகணைக்கு பண்டமாற்றாக எண்ணெய்களை வாங்கி அது உலக சந்தையில் அதிக விலைக்கு விற்கும் என்பதாக தெரிய வருகிறது. கட்டாரை ஆட்கொண்டிருப்பது அமெரிக்கா தான். இந்த இடத்தில் அமெரிக்காவுக்கும் கட்டாருக்கும் இடையில் ஒரு முறுகல் வந்தால் அதுவே அந்த அரபிய முஸ்லிம் நாடுகள் ஒன்று இணைவதற்கான மிக பெரும் வாய்ப்பாக இருக்கும். கட்டாருக்குள் அடி விழுந்தது, அடுத்தது சவுதிக்கு நடக்கும். சவுதி மீது ஹவுதி படைகள் ஏற்கனவே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானுடைய ஆதரவு படைகளாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது விரும்பிய விரும்பாமலோ முஸ்லிம் நாடுகள் ஒன்று சேர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது ஈரானுக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. எதிரியானவன் கட்டாரை தாக்கியது ஈரானுடன் ஒன்றிணைந்து ஈரான் சொல்லுக்கு அடிபணிய வேண்டிய நிலைக்கு இன்று கட்டார் சவுதியும் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்தால் அதுவே ஐரோப்பிய நாடுகளுக்கு மிக பெரும் அடியாக இருக்கும். எண்ணெயை தடுத்தால் ஐரோப்பிய நாடுகள் அரபு நாடுகளுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். இந்த முடிவினை துணிந்து எடுக்குமா? எண்ணெய் வர்த்தகத்தை ஐரோப்பிய நாடுகளுக்கு நிறுத்தி தங்கள் நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் இவர்கள் இறங்குவார்களா? இந்த செக்மெண்ட் நடவடிக்கையை அரபிய நாடுகள் துணிந்து எடுத்தால் ஐரோப்பியாவுடைய முதுகெலும்பு முறியும் என்பதாக அடித்து கூறலாம். இது நடக்குமா என்பதுதான் கேள்வியாகிறது. பார்க்கலாம். அடுத்து வரும் களங்களில் எண்ணெய் வர்த்தகத்தை வைத்து இந்த உலக வல்லாதிக்கத்தை அரபிய நாடுகள் அடக்குமா முடக்குமா பார்க்கலாம். காத்திருங்கள். மீளவும் ஒரு செய்தியுடன் உங்களை விரைவாக சந்தி சந்தித்துக் கொள்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் வன்னிமேந்தன்.